நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்கி ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. இறுதியாக ஜூன் ஒன்றாம் தேதியுடன் அனைத்து கட்ட தேர்தல்களும் நிறைவடைந்து ஜூன் நான்காம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை மக்களவை தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. அதன்படி திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் தங்களின் தலைமையில் அணி அமைத்து மற்றும் நாம் தமிழர் ஆகிய கட்சி தனித்தும் மக்களவை தேர்தலை எதிர்கொள்கின்றன. நாம் தமிழர் கட்சியின் கரும்பு விவசாய சின்னம் இம்முறை வேறு ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி சார்பில் தொடரப்பட்ட வழக்கும் முடித்து வைக்கப்பட்டது. வேறு சின்னத்தை வாங்க நாம் தமிழர் கட்சி கடைசி வரை போராடி பார்த்தது. ஆனால் பலனில்லை. இந்நிலையில் செய்தியாளர் சந்திப்பை கூட்டிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் மைக் சின்னத்தை அறிமுகப்படுத்தினார். தமிழகத்தை திராவிட கட்சிகள் தான் ஆள வேண்டுமா? இவர்களுக்கு மாற்று நாங்கள் இருக்கிறோம் என்று பலரும் அரசியலில் கால் பதிக்க முயற்சித்தனர். ஆனால் யாரும் சொல்லிக் கொள்ளும்படி நிலைத்து நிற்கவில்லை. இந்த சூழலில் நாம் தமிழர் இயக்கத்தை இரண்டாயிரத்தி பத்தில் கடைசியாக இந்த சூழலில் நாம் தமிழர் இயக்கத்தை இரண்டாயிரத்தி பத்தில் கட்சியாக மாற்றி சீமான் தீவிர அரசியலில் இறங்கினார். இவரது கட்சி பதினான்கு ஆண்டு காலத்தை கடந்த நிலையில் இதுவரை தனித்து மட்டுமே களம் கண்டுள்ளார். யாருடனும் கூட்டணி அமைக்காமல் கொள்கை ரீதியாக எந்த ஒரு சமரசத்திற்கும் இடம் கொடுக்காமல் நாம் தமிழர் கட்சியின் அரசியல் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறு ஒன்று புள்ளி ஜீரோ சதவீத வாக்குகள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் ஆகிய சட்டப்பேரவை தேர்தல்களிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மூன்று புள்ளி தொண்ணூத்தி ஒன்று சதவீத வாக்குகள் மக்களவை தேர்தலிலும் போட்டியிட்டுள்ளது. இந்த வரிசையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் மீண்டும் தனித்து களமிறங்கியுள்ளது. முப்பத்தி மூன்று சதவீதம் ஐம்பது சதவீதம் என பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பதாக மற்ற கட்சிகள் பேசி வரும் நிலையில் ஐம்பது சதவீத இடங்களில் வேட்பாளர்களை நிறுத்தி சீமான் அதிரடி காட்டி வருகிறார். இம்முறை தமிழகம், புதுச்சேரி என நாற்பது தொகுதிகள் இருக்கும் நிலையில் இருபது இடங்களில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் பெண்கள் என்பது கவனிக்கத்தக்கது. அது மட்டுமின்றி வேட்பாளர்களில் சாதிவாரி பிரதிநிதித்துவமும் அளித்துள்ளார். இரண்டு இஸ்லாமிய வேட்பாளர்களும் அடங்குவர். மேலும் படித்தவர்களுக்கு முதல் தலைமுறையினருக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலை காட்டிலும் இம்முறை அதிக வாக்குகளை சீமான் பெறுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் இருமுனை போட்டியாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சியினர் நான்கு முனை போட்டியாக அமைந்துள்ளது. எனவே வாக்குகள் பிரியும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதில் தனக்கான இடத்தை வாக்குகளை சீமான் தக்க வைத்துக் கொள்வாரா என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக மாறியிருக்கிறது. அதே சமயம் வாக்கு வங்கியை உயர்த்துவது மட்டுமே ஒரு அரசியல் கட்சிக்கு போதுமானதாக இருக்காது. அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். ஏதாவது ஒரு தொகுதியிலாவது வெற்றி பெற்று எம்எல்ஏவாக, எம்பியாக சட்டப்பேரவைக்கு, நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு மக்களின் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து அனைவரது கவனத்தை ஈர்க்க வேண்டும். இதன் மூலம் உருவாகும் செல்வாக்கு அடுத்தடுத்த தேர்தலில் பிரதிபலித்து மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். இத்தகைய பயணம் ஒரு கட்டத்தில் தனிப்பெரும் சக்தியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுக்கவும் வாய்ப்புள்ளது.
எனவே தேர்தல் அரசியலில் தனிப்பட்ட செல்வாக்கு பெற்ற நபர்கள் செல்வாக்கு இருக்கும் தொகுதிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வெற்றி பெற வியூகம் வகுப்பது அவசியம் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். ஆனால் தனித்த போட்டி என்பது எத்தனை நாட்களுக்கு தொண்டர்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கும்? தொடர் தோல்விகள் ஒருவித சலிப்பை உண்டாக்கினால் அதன் பிறகு கட்சி என்னவாகும் என்ற கேள்வி எழுகிறது. மேலும் சீமானை தாண்டி அக்கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாக வேண்டும். இப்படியான அரசியல் தான் நாம் தமிழர் கட்சியின் எதிர்காலத்திற்கு நல்லது என்கின்றனர் அரசியல்.